வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது எனர்ஜி. எல்லா உயிரினங்களுமே எனர்ஜிக்காக தான் சிரமப்படுகின்றன. உயிரினங்களில் தாவரங்கள் மட்டும்தான் தனக்கான எனர்ஜியை தானே உற்பத்தி செய்து கொள்ளும். மற்ற விலங்குகள், மனிதர்கள் எல்லோருமே தாவரங்களையும் மற்ற விலங்குகளையும் சார்ந்து தான் இருக்கும். இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எனர்ஜிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாமே. அது நேரமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், எல்லாமே நம்மளுக்கு வேணும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம எனர்ஜின்னு சொல்ல முடியும். இதில் நம்ம எனர்ஜியை வந்து சேமிப்பதை காட்டிலும், புதுசாக எனர்ஜியை பெற்றுக்கொள்வதை காட்டிலும் நம்ம கவனிக்க வேண்டியது எனர்ஜியை தேவையற்ற விதங்களில் செலவிடாமல் இருப்பது. நம்ம எல்லோருக்குமே 24 மணி நேரம்தான். யாருக்கும் எக்ஸ்ட்ரா சில நொடிகளை கூட கொடுப்பது கிடையாது. இது ஏழையாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், நல்லவனாக இருந்தாலும், கெட்டவனாக இருந்தாலும், இந்தியாவில் இருந்தாலும், அமெரிக்காவில் இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். அப்போ அந்த 24 மணி நேரத்தை எப்படி செலவிடுறோங்கிறது தான் முக்கியம் இங்கே. அதன் மூலமாக தான் நம்ம வாழ்க்கை பாதை திசை நிர்ணயிக்கப்படுது. இப்போ வெற்றி பெற்றவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றும் பெருசாக எதுவும் பெருசு செய்கிறது கிடையாது. அவங்களுக்கு தங்கள் நேரத்தை சரியான விதத்தில் செலவிடுறாங்க. தங்களுக்கு தேவையானதை செலவிடுறாங்க. அதனால தான் அவங்க வெற்றி பெறுறாங்க. நம்ம தோல்வியுற்றவர்களை கவனிச்சிங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு தெளிவு இருக்காது. எதையாவது செஞ்சுக்கிட்டு, எதையாவது பண்ணிக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும் காலம். அப்புறம் யோசித்து பார்த்தோம்னா, நம்ம என்ன வாழ்ந்தோங்கிற புரிதலே இருக்காது. என்ன செய்ய போகிறோங்கிற தெளிவும் இருக்காது. நம்ம அப்படி தான் நம்ம வாழ்க்கை இப்போ வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம எதை நோக்கி கவனம் செலுத்துகிறோமோ அதை நோக்கி நம்ம எனர்ஜி செல்லும். நம்ம ஒரே விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா, நம்முடைய எனர்ஜி அதுக்கேற்ற விதத்தில் நம்ம பழக்கி கொள்ளும். அப்புறம் நம்மளால் முயன்றால் கூட அதை விட்டு நம்ம வெளியில் மீண்டு வர முடியாது. நம்ம ஒரு சிகரெட் குடிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா, அப்போ பெரிய நம்மளுக்கு அதை பற்றி தெரியாது. சும்மா அப்படியே குடிக்க ஆரம்பிச்சிருப்போம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் நம்ம அதை விடுவதற்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக போயிருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம வாழ்க்கை வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். கடந்த காலங்களில் வாழ்க்கை வீணடிப்பதற்கான வாய்ப்புகள், வசதிகள் அதிகம் கிடையாது. ஸோ ஏதோ ஒன்று செஞ்சு வாழ வேண்டியதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கவனத்தை திருடுவதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக் எடுத்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு பிடிச்ச நம்ம போஸ்ட்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கோம். யூடியூப்பில் நம்மளுக்கு பிடிச்சதை தேடிக்கிட்டு இருக்கோம். சேனல்ஸை பார்க்கும்போது, டிவி பார்க்கும்போது சேனல் சர்ஃபிங் எவ்வளோ பேர் பண்ணுறோம். இப்போ யோசிச்சு பாருங்கள், இது எல்லாமே நம்ம எனர்ஜியை, நம்ம நேரத்தை வெவ்வேறு விதங்களில் வீணடிக்கும் விதம்தான்.
நம்ம எதுலேயும் முழு கவனம் தருவது கிடையாது. ஒரு கல்லூரியில், பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வகுப்புங்கிறது ஒரு 40, 45 நிமிஷம் இருக்கும். ஏன்னா அப்போ தான் அவ்வளோ நேரம் தான் ஒருவரால் கவனம் கொடுக்க முடியும்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் தான் அது அமைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நம்ம வந்து 20 நிமிஷம், 10 நிமிஷம் கூட முழு கவனம் எதுக்கும் தருவது கிடையாது. நம்ம எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். இது பார்க்க தொடங்கினீங்கன்னா, பார்க்க தொடங்கின ஒரு 30 செகண்டு, ஒரு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு இது பிடிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்போ பிடிக்கலன்னா அதை தொடர்ந்து பார்ப்பது கிடையாது. அப்போ வாழ்க்கை அப்படி வாழ முடியாது. வாழ்க்கையும் நம்ம பலரும் அப்படி தான் எதிர்பார்க்கணும். 20 வயசுலேயே நம்மளுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கணும். 20 இல்லாட்டி 25 வயசில், இல்லாட்டி வாழ்க்கை வாழ்வது வீண்கிற மாதிரியான எண்ணம் நமக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் இன்றைய காலகட்டம் நம்மளுக்கு உருவாக்கும் மனநிலை. அதெல்லாம் சரியானது கிடையாது. வாழ்க்கை வாழும் விதம் கிடையாது. வாழ்க்கைங்கிறது பெரிய பயணம். பயணத்தின் தொடக்கத்திலேயே பயணத்தின் இறுதி எப்படி இருக்கும்னு தீர்மானிக்க முடியாது, நிர்ணயிக்க முடியாது, கற்பனை கூட செய்ய முடியாது. அப்போது நம்ம எப்படி நம்ம நேரத்தை செலவிடுறோம், எப்படி நம்ம எனர்ஜியை செலவிடுறோங்கிற புரிதல் நமக்கு இருக்கணும். அப்படி இல்லாட்டி இந்த படத்தில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம செலவிட்டுட்டு இருப்போம். அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையை நம்ம இழந்துட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு தெரியறது கிடையாது. நம்ம செலவிடும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாழ்க்கை கணக்கிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுது. ஒவ்வொரு நொடியும் ஒரு டாலர்னு கணக்கு பண்ணிக்கோங்க. நம்ம 70 வருஷம் 70 வயசு வாழ்வோன்னா அவ்வளோதான் நம்மளால் செய்ய முடியும். அது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அப்போ அதில் எப்படி செலவிடுறோங்கிறத நாம தான் தீர்மானிக்கணும். நம்மளுக்கு ஒரு டாலர் செலவு பண்ணும்போது பெருசாக நம்மளுக்கு தெரியாது. இங்கே ஒரு காணொளி பார்ப்போம், அங்கே ஏதாவது செய்வோம், இப்படியே ஒரு நாள் ஓடும். ஒரு நாளில் ஒரு மணி நேரம் இந்த மாதிரி செலவிடுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு 7 மணி நேரம், ஒரு மாதத்துக்கு 30 மணி நேரம், ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டு பாருங்கள். நான் சொல்வது என்னன்னு புரியும். ஸோ வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. அதை எப்படி வாழ்வதுங்கிறது நாம தான் முடிவு செய்யணும். நாம் சரியாக முடிவு செய்யலைன்னா மற்றவங்க நம்மளுக்காக முடிவு செய்வாங்க. அப்போது வாழ்க்கை நாம் வாழும் விதத்தில் இருக்காது. நாம் எப்போதுமே நிறைவும் நிம்மதியும் உணர மாட்டோம். நம்ம வாழ்க்கையை, நம்ம எனர்ஜியை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது தான் நம் மீது நமக்கு கட்டுப்பாடு வரும். தன் மீது கட்டுப்பாடு கொண்ட ஒருவரால் தான் நிம்மதியையும் நிறைவையும் உணர முடியும். தொடக்கத்தில் அது சிக்கலாக இருக்கலாம், ஆனால் அதுதான் பிற்பாடு நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அதன் அடிப்படையில் தான் நான் வெவ்வேறு காணொலிகளை வெளியிட்டிருக்கேன். அதெல்லாம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் புரிந்து கொள்ள முடியும். இதை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. ஸோ உங்களுடைய தேர்வு, உங்களுக்கு எது முக்கியம்னு உங்களுக்கு தெரியுதோ நீங்கள் அதை கண்டுபிடிச்சி பார்த்துக்க வேண்டியதுதான். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.